பிள்ளையர் பாருங்கோ, எத்தனையாவது பாடல்? 14. எத்தனை? 14. ஏக ஆணை ஏக எங்கும் ஏகனாகி ஆள்பவன். ஏக ஆணை ஏக எங்கும் ஏகனாகி ஆள்பவன். மாகம் மேவும் மாடம் நீங்கி மாடுமேவு உலைக்குறைந்து ஆகமாடை வேந்தரை நீக்கி ஆயரை தெரித்ததென் றோகையாக ஓகனோடு ஓங்கு தாயும் வாழ்த்தினாள். என்னண்டு? ஏக ஆணை, வாயத்திறவுங்க என்னண்டு? ஏக ஆணை ஏக எங்கும் ஏகனாகி ஆள்பவன். என்னண்டு பிள்ளைகள்? ஏக ஆணை ஏக எங்கும் ஏகனாகி ஆள்பவன். மாகம் மேவும் மாடம் நீக்கி மாடு மேவு உலைக்கு உறைந்து ஆகமாடை வேந்தரை, வேந்தரை என்று இருக்கணும் இதுல, வேந்தரை அப்படித்தான் இருக்கு புத்தகத்துல. வேந்தரை, ஆகமாடை வேந்தரை நீக்கி, வேந்தர் நீக்கி, ஆகமாடை வேந்தர் நீக்கி, கொஞ்சம் பாருங்க, ஆகமாடை வேந்தர் நீக்கி ஆயரை தெரிந்தது என்று ஓகையாக ஓகனோடு ஓங்கு தாயும் வாழ்த்தினாள். விளங்குதா பிள்ளையர்? என்னண்டு? ஏக ஆணை ஏக எங்கும் ஏகனாகி ஆள்பவன். என்னண்டு? ஏக ஆணை ஏக எங்கும் ஏகனாகி ஆள்பவன். ஏகமண்டா என்ன பிள்ளையர்? ஏகமண்டா என்ன? ஒன்று. அப்ப ஏக ஆணை என்ற, ஆணை என்றா என்ன? கட்டளை. ஏக ஆணை என்றா என்ன? தன்னுடைய ஒரே கட்டளை, தன்னுடைய ஒரே கட்டளை. ஏக ஆணை ஏக எங்கும், எங்கும் ஏக என்று மாத்தி விடுவோம். அப்ப ஏக ஆணை என்ன பொருள்? தன்னுடைய ஒரே கட்டளை எங்கும் ஏக, எல்லா இடங்களுக்கும் செல்லும் வண்ணம். என்னண்டு? எல்லா இடங்களுக்கும் செல்லும் வண்ணம். அப்ப ஏக ஆணை ஏக எங்கும் என்றா என்னமா பொருள்? தன்னுடைய ஒரே கட்டளை எல்லா இடங்களுக்கும் செல்லும் வண்ணம். என்னண்டு? ஏக ஆணை ஏக எங்கும். என்னது? தன்னுடைய ஒரே ஆணை, தன்னுடைய ஒரே ஆணை அல்லது கட்டளை எங்கும் ஏக, எல்லா இடங்களுக்கும் செல்லும் வண்ணம். ஏகனாகி, ஏகன் ஒருவன், தனி ஒருவனாக நின்று, என்னமா? தனி ஒருவனாக நின்று ஆள்பவன், இந்த உலகங்களை ஆட்சி செய்கின்ற இறைவன். அப்ப ஏக ஆணை சொல்லுங்க, தன்னுடைய ஒரே ஆணை எங்கும் ஏக, எல்லா இடங்களுக்கும் செல்லும் வண்ணம் ஏகனாகி தனியொருவனாய் நின்று ஆள்பவன், இந்த உலகங்களை ஆட்சி செய்கின்ற அரசனாகிய இறைவன். மாகம் மேவும். மாகம் என்றா என்ன பிள்ளைகள்?
மாகம் என்றா வானம், வானம் மாகம் மேவும் என்றால் பிள்ளைகள் வானத்தினை தொட்டு நிற்கின்ற, மாகம் மேவும் என்ன பொருள்? வானத்தினை தொட்டு நிற்கின்ற, மாடம் நீங்கி மாட மாளிகைகளை விட்டு நீங்கி, மாடம் நீங்கி என்ன பொருள்? மாட மாளிகைகளை விட்டு நீங்கி. ஏக ஆணை சொல்லுங்க, தன்னுடைய ஒரே ஆணை எங்கும் ஏக எல்லா இடங்களுக்கும் செல்லும் வண்ணம் ஏகனாகி தனியொருவனாக ஆள்பவன், இந்த உலகங்களை ஆட்சி செய்கின்ற அரசனாகிய இறைவன். மாகம் மேவும், மாகம் மேவும் என்ன பொருள்? வானத்தினை தொட்டு நிற்கின்ற, மாகம் மேவும் என்ன பொருள்? வானத்தினை தொட்டு நிற்கின்ற, மாடம் நீங்கி மாட மாளிகைகளை விட்டு நீங்கி, மாடு மேவுளை குறைந்து. அப்படின்னா என்ன சொல்லுவோம்? மாடு மேவுளை உறைந்து என்றா தங்கி. அப்ப மாடு மேவுளை குறைந்து என்றாலம்மா மாட்டு தொழுவத்திலே தங்கி. என்னது? மாட்டு தொழுவத்திலே தங்கி. அப்ப பாருங்க குழந்தைகள், திருப்பி ஏக ஆணை, தன்னுடைய ஒரே ஆணை எங்கும் ஏக எல்லா இடங்களுக்கும் செல்லும் வண்ணம் ஏகனாகி தனியொருவனாக ஆள்பவன், இந்த உலகங்களை ஆட்சி செய்கின்ற அரசனாகிய இறைவன். மாகம் மேவும் அப்படின்னா என்னமா? வானத்தினை தொட்டு நிற்கின்ற, மாடம் நீங்கி மாட மாளிகைகளை விட்டு நீங்கி, மாடு மேவுளை குறைந்து அப்படின்னு என்ன சொன்னான்? மாட்டு தொழுவத்திலே தங்கி. மாடு மேவுளை குறைந்த என்ன பொருள்? மாட்டு தொழுவத்திலே தங்கி. ஆகமாடை, ஆகமண்டா உடல், ஆகமாடை என்றால் குழந்தைகள் உடல் முழுவதும் என்னமா? உடல் முழுவதும் தங்க ஆபரணங்களை ஆடையாக அணிந்த. ஆகமாடை என்ற என்னமா பொருள்? உடல் முழுவதும், இடையில சேர்ப்பம், தங்க ஆபரணங்களை ஆடையாக அணிந்த வேந்தரை நீக்கி இவ்வரசர்களை தவிர்த்து. என்னமா? அரசர்களை தவிர்த்து. இப்ப ஆகமாடை வேந்தர் நீக்கி என்ன சொல்ல போறீங்க? உடல் முழுவதும் தங்க ஆபரணங்களை ஆடையாக அணிந்த வேந்தர்களை, அரசர்களை விலக்கி, ஆயரை இவ்விடையர்களை, ஆயர் இடையர், இவ்விடையர்களை தெரிந்ததென்று தேர்ந்தெடுத்தது ஏனோ என்று. தேர்ந்தெடுத்தது இந்த இயேசுபாலன் எப்படிப்பட்டவன்? தன்னுடைய ஒரே ஆணை எல்லா இடங்களுக்கும் செல்லும்படியாக தனியொருவனாக நின்று இந்த உலகத்தையே ஆட்சி செய்கின்ற அரசனாகிய இறைவன் போய் என்ன செஞ்சிருக்கலாம்? ஒரு அரசர்கள் மத்தியில, மாட மாளிகையில வாழ்ற மக்கள் மத்தியில என்ன செஞ்சிருக்கலாம்? பிறந்திருக்கலாம். அவன் எங்க வந்து பிறந்திருக்கான்? இந்த மாட்டு தொழுவத்துல. ஏன் இந்த மாட்டு தொழுவத்துக்கு வந்து பிறந்தவன்? விளங்குதான் சொல்றது. திருப்பி பாருங்க குழந்தைகள், ஏக ஆணை என்னமா? தன்னுடைய ஒரே ஆணை எங்கும் ஏக எல்லா இடங்களுக்கும் செல்லும் வண்ணம் ஏகனாகி தனியொருவனாக நின்று ஆள்பவன், இந்த உலகங்களை ஆட்சி செய்கின்ற அரசனாகிய இறைவன். மாகம் மேகவும் வானத்தினை தொட்டு நிற்கின்ற, மாகம் மேகவும் என்ன பொருள்?
மாடம் நீங்கி மாட மாளிகைகளை விட்டு விலகி மாடு மேவுலை குறைந்து மாட்டுத் தொழுவத்திலே தங்கி ஆக மாடை உடல் முழுவதும் ஆடை தங்க ஆபரணங்களை ஆடையாக அணிந்த வேந்தரை நீக்கி அரசர்களை விலக்கி ஆயரை தெரித்ததென்று இவ்விடையர்களை தேர்ந்தெடுத்தது ஏனோ என்று. இவ்விடையர்களை ஏனோ என்று. ஓகையாக ஓகை வியப்பு, வியப்பு உண்டாக. ஓகையாக என்ன பொருள்? வியப்பு உண்டாக. ஓகனோடு ஓகன் மகிழ்ச்சி, மகிழ்ச்சியோடு இருந்த சூசையப்பருடன். ஓகனோடு என்ன பொருள்? மகிழ்ச்சியோடு இருந்த சூசையப்பருடன் ஓங்கு தாய் சிறந்த தாயாகிய அன்னை மரியாளும் வாழ்த்தினான். அவ சூசையப்பரும் அன்னை மரியாளும் யாரை வாழ்த்துகிறார்கள்? இயேசுபாலனை வாழ்த்துகிறார்கள். தன் ஒரே யானை எல்லா இடங்களுக்கும் செல்லும்படியாக தனியொருவனாக இந்த உலகத்தை ஆட்சி செய்கின்ற அரசனாகிய இறைவன் வானத்தை தொட்டு நிற்கின்ற மாட மாளிகைகளை விட்டு நீங்கி இந்த மாட்டுத் தொழுவத்துல வந்து பிறந்தது ஏன்? உடல் முழுவதும் தங்க ஆபரணங்களை ஆடையாக அணிந்த இந்த அரசர்களை விலக்கி இந்த இடையர்கள் மத்தியிலே ஏன் வந்து பிறந்தவன் என்று அவர்களுக்கு வியப்பு ஏற்படுகிறது. திருப்பி பாருங்க, அப்புறம் சொல்ற ஏக ஆணை தன்னுடைய ஒரே ஆணை எங்குமேக எல்லா இடங்களுக்கும் செல்லும் வண்ணம் ஏகனாகி தனியொருவனாக ஆள்பவன் இந்த உலகங்களையே ஆட்சி செய்கின்ற அரசனாகிய இறைவன். மாகம் மேவும் மாடம் நீக்கி சொல்லுங்க, வானத்தினை தொட்டு நிற்கின்ற மாகம் மேவுதல் என்ன பொருள்? வானத்தினை தொட்டு நிற்கின்ற மாடம் நீக்கி மாட மாளிகைகளை விட்டு விலகி மாடு மேவுலை குறைந்து மாட்டுத் தொழுவத்திலே தங்கி ஆகமாடை உடல் முழுவதும் தங்க ஆபரணங்களை ஆடையாக அணிந்த வேந்தரை நீக்கி அரசர்களை விலக்கி ஆயரை இவ்விடையர்களை தெரிந்ததென்று தேர்ந்தெடுத்தது ஏனோ என்று ஓகையாக வியப்பு உண்டாக ஓகனோடு மகிழ்ச்சியோடு இருந்த சூசையப்பருடன் ஓங்கு தாய் சிறந்த தாயாகிய அன்னை மரியாளும் வாழ்த்தினான். தனியப்பர் சொல்றாங்க, தன்னுடைய ஒரே ஆணை எல்லா இடங்களுக்கும் செல்லும் வண்ணம் தனியொருவனாக இந்த உலகங்களை ஆட்சி செய்கின்ற அரசனாகிய இறைவன் வானத்தினை தொட்டு நிற்கின்ற மாட மாளிகைகளை விட்டு நீங்கி மாட்டுத் தொழுவத்திலே தங்கி உடல் முழுவதும் தங்க ஆபரணங்களை ஆடையாக அணிந்த அரசர்களை விலக்கி இவ்விடையர்களை தேர்ந்தெடுத்தது ஏனோ என்று வியப்பு உண்டாக மகிழ்ச்சியோடு இருந்த சூசையப்பருடன் சிறந்த தாயாகிய அன்னை மரியாளும் வாழ்த்தினான். என்ன கேள்விக்கு விட இருக்கு? இயேசுவாண்ட சிறப்பு இருக்கா? என்ன இயேசுவாண்ட சிறப்பு? தந்த ஒரே ஆணை, தந்த ஒரே ஆணையினால தனியொருவனாக நின்று இந்த உலகத்தையே என்ன செய்வான்? ஆள்பவன். சரியா? தந்த ஒரே ஆணை எல்லா இடங்களுக்கும் செல்லும்படியாக தனியொருவனாக நின்று இந்த உலகத்தையே ஆள்பவன் இயேசுவாண்ட சிறப்பு. வேற என்ன இயேசுவாண்ட சிறப்பு? மாட மாளிகைகளை விட்டு நீங்கி தங்க ஆபரணங்களை ஆடையாக அணிந்த அரசர்களை தவிர்த்து மாட்டுத் தொழுவத்தில இடையர்கள் மத்தியில எளிமையா வந்து பிறந்தவன் என்றது இயேசுவாண்ட சிறப்பு. எழுதி கொள்ளுங்க.